என் பேர் இனாயத்துல்லா. கோயம்புத்தூரில் நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டு கால பழமை வாய்ந்த பெரிய பள்ளிவாசல் என்று சொல்லப்படுகின்ற கோயம்புத்தூர் கோட்டை ஹிதாயத்துல் இஸ்லாம் ஷாபிய்யா ஜமாத்தினுடைய தலைவராக கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தால் நடத்தப்பட்ட தேர்தலில் வெற்றி பெற்று தலைவராக பொறுப்பு வகித்து கொண்டிருக்கின்றேன். இந்த எங்களுடைய ஜமாத்து கோவையிலேயே நான்கு கல்வி நிறுவனங்கள் நடத்தக்கூடிய ஒரு அரபிக் கல்லூரி நடத்தக்கூடிய மிகப்பெரிய ஜமாத் ஆகும். சுமார் எண்பத்தி எட்டு ஆண்டு காலமாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி சேவையாற்றி வருகின்றோம். எங்கள் முன்னோர்களால் மிகச்சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட எங்களது மசூதியும் மன்பவுலும் கல்வி நிறுவனங்களும் மத நல்லிணக்கத்துக்கு ஒரு முன்னுதாரணமாக இந்த கோட்டைமேட்டு பகுதியில் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. எங்களது கல்வி நிறுவனம் எங்களது கல்வி நிறுவனம் அரசு உதவி பெறக்கூடிய மன்பவுல் மேல்நிலைப்பள்ளி தொடக்கப்பள்ளியை கொண்டதாகும். இங்கு பணியாற்றக்கூடிய அத்துணை ஆசிரியர்களும் ஒரு மத நல்ல நல்லிணக்கத்திற்கு முன்னுதாரணமாக அனைத்து சமயத்தவர்களும் எங்களது கல்வி நிறுவனங்களில் பணியாற்றி வருகிறார்கள். கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் சுமார் மிக பழமை வாய்ந்த இந்த கோட்டைமேட்டு பகுதியை சுற்றி கோட்டைமேடு எங்களுடைய இந்த பெரிய பள்ளிவாசல் அருகிலுள்ள கோட்டை ஈஸ்வரன் கோயில் மற்றும் மைக்கேல்ஸ் புனித கிறிஸ்துவ ஆலயம் இவை நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஒரு மத நல்லிணக்கத்திற்கு மத நல்லிணக்கத்திற்கு பெயர் பெற்ற இந்த மூன்று மசூதி மற்றும் இந்த திருக்கோயில் மற்றும் இந்த சர்ச்சு ஒரு மத நல்லிணக்கத்துக்கு அடையாளமாகவே இருந்து வருகிறது என்பதை பார்க்கலாம். இப்பொழுது எங்களது ஜமாத்து குறிப்பாக இந்த பகுதி மக்களுக்கு கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்தி மிகச்சிறந்த ஒரு கல்வியில் உயர்வடைவதற்காக இந்த சமுதாய மக்களை கல்வி விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கிலும் மற்றும் சுகாதார விழிப்புணர்வு, மருத்துவ விழிப்புணர்வு போன்ற விழிப்புணர்வு ஏற்படுத்தும் நோக்கில், அது மட்டுமன்றி சமூக நல்லிணக்க ஏற்படுத்துவதற்கு ஆக இந்த முப்பெரும் விழா நாங்கள் நாளை வருகின்ற சனிக்கிழமை பத்தாம் தேதி அன்று மிகப்பெரிய ஒரு விழாவாக கோட்டைமேட்டு பகுதியில் எங்கள் ஜமாத்தால் நடத்தியிருக்கின்றோம். இதில் பல்வேறு சமய தலைவர்கள் மற்றும் கல்வியாளர்கள் மற்றும் மருத்துவர்கள், தமிழகத்தில் தலை சிறந்தவர்கள் இந்த விழாவில் கலந்து உரையாற்ற இருக்கிறார்கள். தற்றைய தற்போது இருக்கக்கூடிய நம்முடைய நாட்டின் சூழலில் மத நல்லிணக்கம் என்பது மிகவும் அவசியமாக உண்டாகும். அனைத்து மதங்களும் அனைத்து மத தலைவர்களும் கோவையில் தொடர்ந்து மத நல்லிணக்கம் பேணியும் சமூக நல்லிணக்க விழாக்கள் மற்றும் ரம்ஜான் காலங்களில் இஃப்தார் விழாக்கள் மற்றும் பொங்கல் விழாக்கள் போன்ற விழாக்களில் அத்தனை சமயத்தலைவர்களும் கடந்த நான்கைந்து ஆண்டுகளாக கலந்து kovai நகரம் அமைதியான நகரமாக தொடர்ந்து இருப்பதற்கு நாங்கள் பாடுபட்டு வருகிறோம். இந்த நல்ல நேரத்தில் இந்த விழா ஒரு முப்பெரும் விழாவாக, சமூக நல்லிணக்க விழாவாக எங்களது ஜமாத்தார்கள், குடும்ப உறவுகள் மற்றுமுள்ள சமுதாய மக்கள் அனைவரையும் அழைத்து ஒரு மிகப்பெரிய விழாவாக இதை நடத்தியிருக்கிறோம். இதன் மூலம் சிறுபான்மை சமுதாய மக்களிடத்தில் கல்வி விழிப்புணர்வை ஏற்படுத்துவதுதான் எங்களது முக்கியமான குறிக்கோளாகும். குறிப்பாக இந்த பகுதியில் வாழக்கூடிய அதாவது நடுத்தர மக்கள் மற்றும் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்கள் அவர்கள் மருத்துவ நலன் வேண்டி அவர்கள் பல்வேறு மருத்துவமனைகளுக்கு சென்று மிகப்பெரிய அல்லலுக்கு பொருளாதாரம் இன்றி அவர்கள் அலக்களிக்கப்படுகிறார்கள். இந்த நிலையை எண்ணி எங்களது ஜமாத்தால் இந்த நிகழ்வில் ஒரு மருத்துவ சேவை மையத்தை நாங்கள் துவக்க திட்டமிட்டுள்ளோம். தொடர்ந்து இந்த பகுதியில் ஏழை மக்களுக்கு இலவசமாக மருத்துவ சேவையை துவங்கி அவர்களுக்கு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்பப்போது வழங்கக்கூடிய அறிவுரைகளின்படி மக்களுக்கு சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தி மக்கள் சுகாதாரம் பேணுவதற்கும் நோயன்று ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் அவர்களுக்கு அறிவுரை வழங்கிடவும் நோக்கில் இந்த மருத்துவ சேவையை நாங்கள் துவக்க இருக்கின்றோம்.
சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் கல்வியிலும் மற்ற வேலைவாய்ப்பிலும் மற்றுமுள்ள சமுதாய நற்பணிகளை ஆற்றுவதற்காக ஐம்பது ஆண்டுக்கு முன்பதாக எங்களது முன்னோர்கள் இளைஞர்களை அழைத்து சங்கம் ஏற்படுத்தினார்கள். எங்களது ஜமாத்தின் கீழ் ஹிதாயத்துல் இஸ்லாம் சாஃபியா ஹிதாயத்துல் இஸ்லாம் வாலிபர் சங்கம் ஐம்பது ஆண்டு ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே துவங்கப்பட்டு சிறப்பான முறையில் மக்களுக்கு நல்ல பணிகளை ஆற்றி வந்தது. காலத்தால் அது அதில் தோய்வு ஏற்பட்டு இப்பொழுது எங்களது நிர்வாகத்தில் புதிதாக இந்த சங்கம் புதுப்பிக்கப்பட்டு இந்த சங்கத்தின் மூலம் வருங்காலத்தில் நமது இந்த தலைமுறை இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களை கல்வி உயர் உயர்கல்வி படிப்பதற்காக அவர்களுக்கு உயர்கல்வி வழிகாட்டி மையங்கள் அமைப்பதும், அவர்களுக்கு எங்கு கல்வி சேர்ந்து உயர்கல்வி படிப்பதற்குண்டான அத்தனை வகையான உதவிகளை செய்து கொடுப்பது என்ற சங்கத்தின் மூலம் நாங்கள் திட்டம்.